சாப்பிடும்போது இதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம் அப்படின்ற ஒரு ஊட்டச்சத்து உங்க ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுல வைக்கும். உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாம தடுக்கும். ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை பிபி இருக்குன்னா கண்டிப்பா இந்த வரகரிசியை உங்க அன்றாட உணவுல சேர்த்துட்டே வந்தீங்கன்னா உங்க உயர் ரத்த அழுத்தத்தை அது கட்டுப்பாட்டுல கொண்டு வரும். எப்பவுமே பிபியை நார்மலா மெயின்டைன் பண்ணும். இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்க இதயமும் ஆரோக்கியமா இருக்கும். பிபி எப்பவுமே அதிகமாச்சுன்னா அது பிற்காலத்துல இதயத்தை பாதிப்படைய செய்து மாரடைப்பு மாதிரியான நோய்கள் ஏற்படலாம். பிபி எப்பவுமே நார்மலா மெயின்டைன் பண்றதால மாரடைப்புலாம் ஏற்படாம தடுத்து உங்க இதயத்தை வலுவடைய செய்யும், இதயத்தை பாதுகாப்பா வைக்கவும் ரொம்ப உதவியா இருக்கும். இவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட் தரக்கூடிய இந்த வரகரிசியில மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய தன்மையும் இருக்கு, புரத சத்தும் நிறையவே இருக்கு. கண்டிப்பா நம்ம அன்றாட உணவுல அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டியாவது வரகரிசியை சேர்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன விழிப்புணர்வு தான். Thank you.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.